அன்பே சிவம் மனமே குரு உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி யிர் இருக்குது ஜீவன் இருக்குது ஆன்மா இருக்குது அப்போ நாலு பொருளாக இருந்தது தான் நம்ம உலகத்தில் இயங்கிறோம் இந்த நாலு பொருளையும் மூணு பொருளை பாதுகாக்குது உடல் அதனால தான் இந்த உடல் இல்லைன்னா உயிர் இல்லை உயிர் இல்லைன்னா உடல் இல்லைன்னு சொல்லுவோம் அப்படிப்பட்ட இந்த உயிர் நிற்கணும் அப்படின்னு சொன்னால் உடல் அவசியம் அந்த உடல் வந்து ஊன் ஒரு பெருங்கோயில் உள்ளம் ஒரு ஆலயம் கல்லை குணல் நீக்கி கருத்தோடு இருப்போருக்கு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமே இந்த உடலை வச்சுக்கின்னு இந்த உயிரை பதப்படுத்தணும் நம்ம உடலில் என்ன உயிரை ஒன்றும் பண்ண முடியாது இந்த உடலுக்குள்ளே முப்பொருளாக இருக்கிறோம் நம்ம என்னென்னவா இருக்கிறோம் ஜீவனாக இருக்கிறோம் உயிராக இருக்கிறோம் ஆன்மாவாக இருக்கிறோம் அப்போ ஜீவனுனா என்ன அப்படின்னா ஆணாக இருந்தால் விந்து பெண்ணாக இருந்தால் சுரோனிடம் உயிர்ன்றது என்னன்னா மூச்சு காற்று ஆன்மான்றது என்னன்னா ஒளியும் இருக்குது இப்படி இருந்து தான் நம்மளெல்லாம் இயக்குது இந்த உலகத்தில் இறைவன் என்னவா இருக்கிறான் நம்ம என்னவாக இருக்கிறோம் நேற்று கூட நான் அதை பற்றி சொன்னேன் ஏன்னா இதை அந்த தெளிவு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த ஒவ்வொரு மனிதனும் பிறந்தா உலகத்தில் அதை இறக்க போது இறந்ததெல்லாம் திருப்பி பிறக்க போகுது சின்னதானதல்லாம் பெருசாக போகுது பெருசானதெல்லாம் சின்னதாக போது இதை ரொம்ப அழகாக சொல்லுவார் பட்டினத்தார் சிறுத்தது பெருக்கும் பெருத்தது சிறுக்கும் இறந்தது பிறக்கும் பிறந்தது இறக்கும் கொன்றது தின்னும் தின்றது கொள்ளும் அப்படின்வார் அப்போது எல்லாமே இந்த உலகத்தில் ஒரு ரொட்டேட்டாக தான் நடந்துகிட்டு இருக்குது ஆனால் நமக்கும் இறைவனுக்கும் என்ன சம்மந்தம் உபதேசம் அதனால இறைவன் வந்து நமக்குள்ள நிறைய தொடர்பை உண்டாக்கி இந்த தொடர்பை எதால் உண்டாகுது அப்படின்னா மனிதனுடைய நினைவால் தான் இறைவனுக்கும் நமக்கும் தொடர்பை உண்டாக்கணும் அந்த நினைவு உறுதியாக இருந்ததுன்னா இறைவன் நம்மக்கிட்ட உறுதியாக இருப்பான் இறைவன் வந்து பேசாக இருக்கிறான் மனிதன் வந்து நூற்றல்லாக இருக்கிறான் உயிரினங்கள்லாம் நூற்றலாக இருக்குது இறைவன் பேசாக இருக்கிறான் அந்த பேசும் அந்த நூற்றல் வங்கி சேர்ந்து தான் இந்த உலகத்தில் நம்ம ஒரு உயிரோடு உடலோடு இயங்கி அந்த பேஸ் கட்டாச்சு சொன்னால் நம்மளோட உயிர் உழ உடல் உழந்துடும் அது விழாமல் இருக்கணும்னா அதுக்கு தேவையான தொடர்பை நம்ம உண்டாக்கி கிணக்கணும் அந்த தொடர்பு எப்படி உண்டாக்குதுன்னா நினைவாலேயே உண்டாக்கணும் அந்த நினைவை நம்ம உழு முழுமையாக இறைவனோட நம்பும்போது மரணம் வரதான் போதும் எல்லோருக்கும் வர மகானாக இருந்தாலும் மரணம் வரும் மனுஷனாக இருந்தாலும் மரணம் வரும் ஆனால் அந்த மரணத்துக்குள்ள இறைவனை நான் பார்க்கணும் இறைவனை நான் அடையணும் இறைவனுடைய திருப்பாதத்தை பிடிக்கணும் அப்படின்ற நினைவோர உங்கள் வாழ்க்கையை பயணம் பண்ணுங்க குடும்பம் அது வந்து வீணாக்கிடக்கூடாது குடும்பன்றது இந்த உலகத்தில் ஒரு முக்கியமான செயல்பாடுகள் உலகத்தில் குடும்பம்னு ஒன்று இல்லைன்னா மனிதன்றதே இல்லை வரமுறையே இல்லை ஒரு விவசாயத்தை இல்லாத வாழ்க்கையாக போய்டும் அதனால் எல்லோரும் குடும்பம் பண்ணணும் நல்லா சம்பாதிக்கணும் நல்லா சாப்பிடணும் நாலு ரூபாய் நாளைக்கு வேணும்னு நீங்கள் எடுத்து வைக்கணும் ஏதோ இன்னைக்கு சம்பாதிக்கிறீங்களோ இன்றைக்கி செலவு பண்ணிவிட்டான் நாளைக்கு போயிருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற நினைவு வச்சுக்க கூடாது அதனால் சொல்கிறார் வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் நமக்கு நாளைக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது அந்த வரத்துக்கு முன்னே நம்ம பத்து ரூபாய் எடுத்து வச்சிருந்தா நாளைக்கு உதவும் ஆனால் எடுத்து வைக்கலனால எதுக்குமே உதவாமல் போய்டும் அதனால் அதை எடுத்து வைக்கணும் அப்படின்னு அதனால் எல்லோரும் நல்லா கஷ்டப்படுங்க எல்லாரும் சம்பாதிங்க குழந்தை கூட்டிங்கள அன்போட வழக்க கற்றுங்க அகங்காரத்தோட வளர்க்காதீங்க அதுங்களுக்கு அதுங்களுக்கு சொல்லி கொடுக்காதிங்கிறது அன்பை சொல்லிக் கொடுங்க அன்பு போதனை பண்ணுங்க அன்போட தான் கடவுள் இருக்கிறோம் அந்த அன்போடு போதனை பண்ணிங்கள்னா அந்த குழந்தைங்க நல்லா வளரும் அதுங்க வாழ்க்கையில் அது பின் தொடரும் அது வாழ்க்கைக்கு நல்லா அதுங்களுக்கு அதனால் எல்லா குடும்பமும் சிறப்பாக இருக்கணும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அதுதான் கடவுள் வழிபாடு அதனால் உங்களை எல்லோரையும் ரொம்ப நான் தாழ்மையோடு கற்றுக்கிறேன் குடும்பங்களை சிதற விடாதீங்க கணவன் மனைவி அடிமைப்படுத்தாதீங்க மனைவி கணவன் அடிமைப்படுத்தாதீங்க அன்போடு வாழுங்கோ நீங்கள் அன்போடு வாழ்ந்தால் தான் உங்கள் சந்ததி அன்போடு வாழும் நீங்கள் ஒருத்தரை ஒற்றை அடிமைப்படுத்தினீங்கன்னா அதுங்க அதை பார்த்துங்க வளையும் பெயர் முறையிலேன்ற மாதிரி நீ அது என்ன பார்க்குதோ அதை தான் நாளைக்கு அது செய்ய போகுது அதனால் அது செய்யறதுக்கு காரணமாக நம்ம இருக்கக்கூடாது அன்போடு வழக்க கற்றுங்க அன்பு மட்டும் சொல்லிக் கொடுங்க அதுவங்களுக்கு தர்மத்தை சொல்லி கொடுங்க மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ எத்தனை கோடி சொத்து இருந்தாலும் இங்கே மனிதன் கூட எதுவுமே வரப்போகிறதில்ல ஒரு துரும்பு கூட வரப்போவதில்லை அவன் உடம்பு கூட வரப்போகிறது இல்லை அப்போ எது வரும் அப்படின்னா மனிதனுக்கு தர்மம் மட்டும்தான் வரும் அதனால் சொல்கிறாரு மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ ஓடிவிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் விட்ட குதிரை போல் வரும் அப்படின்னு அதனால் மரணத்தில் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் மனைவிக்கு கிடையாது கணவனுக்கு கிடையாது பிள்ளைங்களுக்கு கிடையாது தர்மத்துக்கு மட்டும் உண்டு தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு அந்த ரெண்டையும் கடைப்பிடிங்க உங்கள் வாழ்க்கையில் அதை கொள்கையாக வச்சுக்கிணுன்னு செயல்படுங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்பா சொல்வார் அவரை பார்க்கும்போது என்ன பண்ணால் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும் அவர் வயசாக போய் தெரியும் ஆனால் அவர் வந்து இங்கே வந்து உக்காந்துட்டாருன்னா அந்த பாவனை வேற மாதிரி நெருப்பு மாதிரி ஆகிடுவார் எங்கே இருந்து தான் அவ்வளோ சக்தி வருதுன்னு யாரும் கணக்கிடவே முடியாது சாப்பிட மாட்டார் எதை பற்றியும் யோசிக்க மாட்டார் டீ மட்டும் குடிப்பார் எப்பா டீ கொடுப்பா டீ கொடுப்பான்னு அவரும் சாப்பிட்டாரு இங்கே இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டே ஆகணும் அந்த மாதிரி அந்த நோக்கம் அவருக்கு நிறைவேறினதுக்கப்புறம் தான் சாப்பாட்டை பற்றி யோசிப்பார் நாமளும் அவரோட சீடர் தானே அதை முடிச்சாதான் அடுத்த வேலைக்கு போகணும் இதுக்கு இடையில மணிக்கணக்கானாலும் சரி நாலு கணக்காக போட்டோம் பார்த்துக்கலாம் அப்படியும் போயின்னே இருக்கேன் அன்னைக்கு தான் சொல்லுமா ஆத்மா சொல்லுமாணக்கம் ஐயா ஆத்மா வணக்கம்மா ஐயா நான் பாடம் நல்லா தான் பண்ணிக்கலாம் இருந்தேன் சந்தோஷமா பண்ணிக்கல இருந்தேன் நல்லா வெளிச்சம் வந்தது வண்டி இது எதோ நல்ல இதுவெல்லாம் வந்தது நீங்கள் சொல்ற மாதிரி அதுக்கப்புறம் அப்படியே குறைஞ்சி போச்சு ஐயா

அந்த மழை எப்படி வரும் சொல்லுங்க விளக்கம் சொல்லுங்க கடல் இருந்து தண்ணி ஆவியா போறதுனால மேகத்துல இருந்து மழை பெய்யுது வருது எப்பன்னா கடல் தண்ணி ஆவியாவது யாராவது பாத்துக்கிறோமா இல்ல எதை வச்சு நம்புறீங்க நீ பார்க்கல சாமி பார்க்காதனால நம்பாமல் இருப்பியா அங்கே அதான் நடக்குது ஆனால் விஷுவலாக தெரியாது பாடம் பண்ணுறான் என்னால் உணர முடியலன்னு ஒரு நிலை வந்தாலும் உணர முடிய தகுதி உனக்கு இல்லையே தவிர அங்கே நடக்கலைன்ற விஷயம் இல்லை நாம் என்ன பண்ணணும் பாடம் மட்டும்தான் பண்ணணும் இது என்ன பண்ணுமோ அதை பண்ணும் சில டைமில் நம்மளால் அதை உணர முடியாத நிலை வரலாம் ஏன்னா நாம் எது கூட உறவாடிங்கிறோம் மனது கூற உறவாடிங்கிறோம் மனம் என்ன பண்ணான் ஒரு விஷயத்த எல்லாம் புரிஞ்ச மாதிரி நம்ம காட்டி கொடுக்கோம் இவன் இப்படியே போனால் தப்பிச்சு போடுவான்னு அப்படியே மறைக்கும் நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் சொன்னீங்களா அது மொத்தமே இதுவாச்சு அது எப்படி சொல்றது நல்லது மட்டும் புரியும் அப்படின்றது இவ்வளோ நேரம் வரலாமா வரக்கூடாதா வரலாமா அப்படின்றதுனால அதுதான் இப்படி ஒரு நிலை வரும் உங்களால் உணர முடியல என்னால் கவனிக்க முடியல என்னாலும் அங்கே அதுதான் நடக்கும் அதை தவிர்த்து வேறு ஒன்றும் நடக்காது ஏன்னா இங்கே ரெண்டு பாதை கிடையாது இப்படி போய் அப்படி வரலான்னா வாய்ப்பு கிடையாது இது ஒன்வே போனால் நேராக கைலாசம் தான் போனோம் வேற ஒரு ரூட்டு ாலும்டல மாறும்மா <laughs> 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 அதையும் சொன்னாங்க எல்லாரும் தெரியும் நீங்க சொல்லிட்டீங்க ஆமா சொல்லாம கூட எவ்வளவு பேரும் முதல்லயே வந்து சொல்லலாம்னு நீங்க சொன்ன மாதிரி எல்லாமே வந்தது எனக்கு எல்லாமே நீங்க சொன்னது இருக்குது ஆனா சொல்ல நல்லது நல்லது அந்த ஐயோ நம்ம இப்படி செய்யறமே அப்படி செய்யறமே அது தப்பு இல்லாவா நான் பேர் கிடைக்கணுமே நம்ம ஒன்றிய இது ஒன்றிட்டா எப்படி நம்மளும் செஞ்சாதானே நம்ம வாங்கி மட்டும் சாப்பிட்டா போதுமா நம்மளும் கொடுத்தா தானே போவோம் அப்படின்ற எண்ணம் அப்படின்ற அச்சம் எல்லாமே வருது ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகுது நல்லது நல்லதுமா ஆனால் நான் செய்கிறேன் பவனை போக செஞ்சு சொல்லிடுறேன் நம்மளை அறியாமல் அது வந்துடும் பார்த்து நம்ம சரிங்களா சரிங்க ஐயா என்னால முடிஞ்சது இது எப்போ கொடுக்கணும்னு இதெல்லாம் அங்க கொடுத்து ஒரு எழுதிதான் தான் அப்படியே தான் இதையும் அப்படியே கொடுத்துருங்க ஐயா இது எழுதணும்னு நல்லா எனக்கு ஒண்ணு இல்லை ஐயா ஐயா இருக்கும் போதே கொடுக்கணும்னு இதெல்லாம் கொடுக்கலாமா அது கொடுக்கூடாதான்னு எனக்கு தெரியாது என்னால முடிஞ்சது ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா